Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோகம் கரணம் ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாகிய மணிவண்ணன். இந்த பதிவில் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு யோகத்தை தருபவர்களை எப்படி எளிதில் வந்து கண்டறிவது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த சமுதாயத்தில் நம்ம எல்லா மனிதர்களையும் யூஸ் பண்ணுறோம், பார்க்குறோம், பேசுகிறோம், பழகுறோம். அப்போ அந்த மனிதர்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய நபர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் நம்மளுக்கு ஃபேவரபுளாக நடந்துக்குவாங்க. ஸோ பார்த்தவுடன் இவர்களை வந்து எப்படி நம்ம வந்து கண்டறிவது? ரொம்ப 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 சிம்பிள். அதுக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் படி நீங்கள் பிறந்த திதி நித்திய நாம யோகம் என்ன, திதி என்ன, நித்திய நாம யோகம் என்ன, கரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதில் திதியை வந்து கையாள்வதற்கு சற்று சிரமம். இந்த நித்திய நாம யோகம் கரணத்தை வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து கையாள முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் பிறந்தது விஷ்கம்பம், கண்டம், பரிகம் நாமயோகம். மொத்தம் இருபத்தேழு நாமயோகத்தில் இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க. கரணத்தில் பதினோரு கரணத்தில் கௌளவம் அல்லது சகுனி கரணத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நிலையில் ஒன்பது கிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு பகவான், சுக்கிரன், சனி, ராகு, கேது, வந்து ஒன்பது கிரகங்களில் சனி பகவான் தான் யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து எப்பொழுதுமே காத்துட்டு இருப்பார். வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்காக காத்துட்டு இருப்பார். அப்போ அந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பழகும் போது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். தோளோடு தோள் நின்று பக்கபலமாக இருந்து அவர்கள் உங்களுக்கு வந்து நிறைய உதவிகளை வந்து செய்வார்கள். இப்போ சனி பகவானுடைய காரம் அமைப்பில் இந்த சமுதாயத்தில் உடைய நபர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அதே போல் உங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இதில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக யார் இருக்காங்களோ, ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான், நீதி தவறாமல் வந்து வாழக்கூடிய மனிதர்கள். இப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த மனிதர்களை நீங்கள் வந்து நம்பிக்கைக்குரிய நபராக வச்சுக்கும் போது அது உங்ககிட்ட ஒர்க் பண்ணணும்னு கிடையாது. உங்களுடைய பக்கத்து வீதியில் இருக்கலாம், உறவுகளில் இருக்கலாம், நண்பர்களில் இருக்கலாம், அல்லது நீங்கள் திடீர்னு மீட் பண்ணுறீங்க, பார்த்தா வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்கார் அவர். அப்போ அந்த நபர்களிடம் உங்களுடைய குறைகளை வந்து தெரிவித்து பிரச்சனைகளை சொல்லி அதை தீர்ப்பதற்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீர்க்கப்படும். அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான மனிதர்களை வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ அடுத்தது பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகம் கிம்சுகுண கரணம். இந்த கரணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் தான் ரொம்ப யோகத்தை தரக்கூடிய நிலையில் வந்து வந்திருப்பார். இப்போ புதனுடைய காரகத்தை கொண்ட மனிதர்கள் அவர்களிடம் நீங்கள் வந்து நெருங்கி பழகும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது கிடைக்கும். அதே போல் புதனுடைய காரத்துவம் கொண்ட தொழிலை செய்பவர்கள் அவர்களிடமும் நீங்கள் வந்து நெருங்கலாம். இப்போ புதனுடைய காரத்துவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கடை, பத்திரப்பதிவுகள், ஒப்பந்தங்கள், புரோக்கர் வேலை, பேச்சாற்றலை கொண்ட மனிதர்கள், பேச்சை மூலதனமாக வைத்து சம்பாதிக்கக்கூடிய எல்லாருமே, அறிவை மூலதனமாக வைத்து சம்பாதிக்கக்கூடிய மனிதர்கள். அவங்ககிட்ட உட்கார்ந்தவனாவே நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாரு இவர், இந்த அளவுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் ஒரு அக்யூரேட்டாக நம்மளால் ஒரு மனிதரால் சொல்ல முடியுமா, அந்த மாதிரி நம்ம வந்து புல்லரிச்சு போயிடுவோம். அந்த அளவுக்கு திறமைகள் அவரிடம் இருக்கும். அந்த மாதிரி மனிதர்களிடம் நீங்கள் வந்து நெருங்கும் போது, உங்களுடைய பிரச்சனைகளை தெரிவிக்கும் போது, உங்களுடைய செயல்களை வந்து ஷேர் பண்ணிக்கும் போது நிச்சயமாக நல்ல யோகமான பலன்களை நீங்கள் வந்து எளிதில் வந்து அனுபவிக்க முடியும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாம யோகம் பத்திரைக்கரணம். இதுக்கு கேது பகவான் தான் யோக நிலையை தரக்கூடிய நிலையில் இருப்பார். நல்ல சன்னியாசிகள், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும், ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். ஸோ இயற்கையை ரொம்ப விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் நீங்கள் வந்து நெருங்கும் போது உங்களுக்கு நன்மைகள் வந்து பல வந்து நடக்கும்னு சொல்லலாம். அடுத்தது சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் நாம யோகம், ஒரு தைத்துளை கரணம். இந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சுத்தத்தையும் மேக்கப்பையும் நல்ல கேளிக்கை கொண்டாட்டங்களையும் விரும்பக்கூடிய மனிதர்களாக வந்திருப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்களிடம் நீங்கள் வந்து நெருங்கும் போது கண்டிப்பாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும், தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு அவங்க வந்து உதவுவாங்கன்னு சொல்லலாம். டெஃபினட்டாக அவர்களால் எந்த ஒரு தொல்லையும் உங்களுக்கு வந்து வராது. ஸோ இது வந்து கேரக்டராக வச்சுக்கிட்டு அந்த மாதிரி மனிதர்களை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு அது வந்து ஒரு சேஃபான ஒரு லைனாக இருக்கும் கண்டிப்பாக. அடுத்தது சோபனம் அர்சனம் சுபம் நாம யோகம் வனிஷை கரணம். இதில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க தந்தை வழி யோகம் பெற்றவர்கள்னு சொல்லலாம். தந்தை தந்தை வழி உறவுகளில் உங்களிடம் நெருங்கி பழகக்கூடிய நபர்களை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அதே போல் அரசு துறையில் அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களில் உங்களிடம் நெருங்கி ஒருத்தர் பழகுறாரு அப்படின்னா, பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா, அல்லது வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அவர்களால் அதிகப்படியான யோகங்கள் வந்து வந்து சேரும். அடுத்தது அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம், இந்த மூணு நாம யோகங்கள், கரசை கரணம், இதில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தாயார், சித்தி, பெரியம்மா, இந்த தாயார் வர்க்கம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பக்கபலமாக அமைவாங்க. எல்லாமே நீங்கள் வெளிப்படையாக அவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அவர்களால் ஏகப்பட்ட நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும் சொல்லலாம். அது இல்லாமல் உணவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய, உணவுல நிறைய இருக்கு இல்லையா, விவசாயம் இருக்குது, தானியங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, காய்கறி கடைகள், பழக்கடைகள், water business, cool drinks business, மேலும் காஃபி பார், இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட துறைகள், கேட்ரிங் டெக்னாலஜி, அதாவது பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ இந்த வாட்டர் போர்டு, இதிலெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் நெருங்கி பழகும்போது பல நன்மைகள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகம், அதே போல் பவகரணம். இந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய சகோதர சகோதரிகள் தான் உங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து நின்று பலம் சேர்ப்பார்கள்னு சொல்லலாம். அதே போல் காவல்துறையை சேர்ந்த, காவல்னா போலீஸ் மட்டும் எடுத்துக்கலாம், இராணுவம் இருக்குது, போலீஸ் துறை இருக்குது, மற்றும் வந்து இந்த கருப்பு பூனைப்படை, ஸோ காவல்துறையை சேர்ந்த மற்றும் வந்து விளையாட்டுத்துறையை சேர்ந்த நபர்கள், அந்த நபர்களிடம் நீங்கள் வந்து க்ளோஸாக வந்து பழகும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நட்பை வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். அவங்களுடைய நட்பை வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கும் போது உங்களுடைய யோகமும் கரணமும் வந்து மேலும் மேலும் பலம் கூடிக்கொண்டே போகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க திருதி, வேதிபாதம், மகேந்திரம் நாமயோகம், பாலவகரணம், நாகவகரணம். இந்த மாதிரி அமைப்பில் பிறந்த நீங்கள் ராகு வந்து உங்களுக்கு வந்து யோகமான நிலையில் வந்து வருவதனால் வெளிநாடு சார்ந்த, வெளி மாநிலங்கள் சேர்ந்த, வேற்று மொழியை சேர்ந்த நபர்களிடம் நீங்கள் வந்து நெருங்கி பழகும் போது ஏராளமான நன்மைகளை வந்து அடையலாம். குறிப்பாக டெக்னிக்கல் லைனு, சாஃப்ட்வேர் லைனு, இந்த மாதிரி துறைகளில் இருப்பவர்களிடம் நீங்கள் வந்து நெருங்கும் போது ஏராளமான நுட்பங்களை நீங்கள் வந்து அறிஞ்சிக்க முடியும். டெக்னாலஜி நிறைய வந்து கற்றுக்க முடியும். ஸோ அதன் மூலம் நீங்களும் நல்ல ஒரு டெக்னாலஜியை வந்து கற்றுக்கிட்டு பெரிய லெவலில் பொருள் ஈட்டுவதற்கு உண்டான வாய்ப்புகள்லாம் எளிதில் வந்து கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புலாம் டக்கு டக்குன்னு கிடைச்சிடும். அவர்கள் மூலிமா ஒரு தொடர்பு வரும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு.
இப்போ அடுத்தது சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகம். அதே போல் கரணத்தில் வந்து சதுஸ்பத கரணம். இந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு குரு பகவான் தான் யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து வருவார். இப்போ கோவிலில் பணியாற்றக்கூடிய நபர்கள், எல்லா கோவில்களிலுமே பணியாற்றக்கூடிய நபர்கள், ஆசிரியர்கள், உங்களுடைய குருமார்கள், அவர்களிடமெல்லாம் வந்து நல்லா க்ளோஸாக நீங்கள் வந்து பழகணும். அப்படி அந்த க்ளோஸாக வந்து பழகும்போது உங்களுடைய குரு பகவான் மேலும் மேலும் பலம் வந்து அவருக்கும் வந்து சேர்ந்துட்டே வரும். அப்படி சேரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, குரு தான் தங்கத்துக்கு உண்டான கிரகம், தனத்துக்கு உண்டான கிரகம், நல்ல பெயரை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒழுக்கத்தை தரக்கூடிய கிரகம். ஸோ இதன் வழியெல்லாம் நன்மைகளை வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியும். ஸோ அதையெல்லாம் அடைவதற்கும் அதில் டெவலப் ஆகிறதுக்கும் மற்ற இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருப்பாங்க. அப்போ உங்களுடைய குருமார்கள், கோவிலில் பணி பணியாற்றக்கூடிய நபர்கள், இவர்களிடம்லாம் வந்து நெருங்கி ஒரு நட்பை வந்து ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயம் இவர்களால் ஏகப்பட்ட நன்மைகள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை நம்ம வந்து பிரித்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல நீங்கள் பிறந்த திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன என்பதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ திதியை பற்றி நம்ம வந்து மற்றொரு பதிவில் பார்ப்போம். யோகத்துக்கும் கரணத்துக்கும் விளக்கமாக சொல்லியிருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. திதி யோகம் கரணம் ஜோதிட முறையில் கற்றுக்க விரும்பினால், ஜோதிடம் வந்து கற்றுக்க விரும்புனீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. எப்பொழுதுமே மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு வகுப்பு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வகுப்பில் வந்து இணையும் போது ஏகப்பட்ட புரிதலை வந்து நீங்கள் வந்து விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள முடியும். அனைவரும் தங்கள் வாழ்வில் அனைத்து சௌபாகியங்களையும் பெற்று நிறைவான செல்வங்களையும் பெற்று ஒரு நல்ல மன அமைதியுடன், நல்ல ஆரோக்கியத்துடன், நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என இந்த பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.